இப்பொழுது மீண்டும் மனுஷன் மிருகத்தை பார்க்கிலும் மேன்மை உள்ளவனாகிறான் அல்லது விசேஷம் உள்ளவனாக ஆகிறான். கர்த்தர் மனுஷனை படைக்கும் போது எப்படி படைச்சாங்க? மேன்மையானவனாக, விசேஷித்தவனாக. இன்னும் ரொம்ப சொல்லணும்னா அவரை போலவே படைத்தார். அப்படி பெர்ஃபெக்டா தான் படைத்தார் ஆண்டவர். ஆனால் மனுக்குலம் விழுந்தது. விழுந்து போன மனுக்குலத்திலிருந்து பலுகி பெருகின ஜனங்களாக நாம காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட கூட்டம் தான் நம்ம மனிதர்களுடைய கூட்டமானது. அப்ப விழுந்து போன பின்பு தேவனுடைய வார்த்தை எப்படி பார்க்கிறது அவர்களை? உலகத்திலே அவர் உண்டாக்கினதான மிருகங்களுக்கும் தான் உண்டாக்கி விழுந்து போனதான மனுஷர்களுக்கும் வித்தியாசமே இல்லை என்று பார்க்கிறது. புத்தியை இழந்தவர்களாய் காணப்படுகிறார்கள். எப்பொழுது இவர்கள் திரும்பவும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மனுஷர்களைப் போல மாறுகிறார்கள். மனுஷர்களாக எப்பொழுது பார்க்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னா மேன்மை உள்ளவராகிறார்கள் என்று சொன்னா சில வசனங்களை உங்களுக்கு வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 10:17. 2 கொரிந்தியர் 10:17 சொல்கிறது, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். கலாத்தியர் 6:14 சொல்கிறது, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் மேன்மை பாராட்டாதிருப்பேன் ஆக. ஒரு மனுஷன் இந்த பூமியில காணப்படுறான், அவன் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டலாமா? ஏன்? கர்த்தரை நான் அறிந்து கொண்டேன், கர்த்தர் யாருன்னு தெரியும், அவர் இங்க இறங்கி வந்து சிலுவையில என்ன காரியத்தை இந்த மனுக்குலத்திற்காக அவர் செய்தார் என்பதை குறித்து ஒருவன் மேன்மை பாராட்டுறதுன்னா அவன் மேன்மை பாராட்டலாம். அப்ப அவன் வந்து மிருகத்தோட கொஞ்சம் ஹையர் கிளாஸா வந்து பார்க்கப்படுகிறான். இன்னும் தொடர்ந்து வாசிக்கும் போது பிலிப்பியர் 3:8 அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அப்போ ஒரு மனுஷன் இயேசு Christ வை அறிகிறதான அறிவு மேன்மையாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக எரேமியர் 9:24 சொல்கிறது. எரேமியா 9:24, மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் சொல்கிறார். இவைகளில் பிரியமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வசனங்களை எதுக்கு நான் வாசிச்சேன் அப்படின்னு சொன்னா, எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் வித்தியாசம் காணப்படுது. மேன்மையுள்ளவனாக எப்பொழுது எண்ணப்படுகிறான் என்று சொன்னால், தன்னை உண்டாக்கின அந்த தெய்வத்தை அவன் தேடி எப்பொழுது அவன் அறிந்து கொள்ளுகிறானோ அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அவனை புத்திமானாக, ஞானம் உள்ளவனாக, மிருகங்களை காட்டிலும் மேன்மையானவனாக வந்து பாத்தீங்கன்னா இந்த வேதம் அல்லது கர்த்தர் அவனை இவ்வண்ணமாக பார்க்கிறார். இது எனக்கு பிரியம் அப்படின்றார். எவ்வளவு பணத்தை சம்பாதிக்கலாம், இந்த உலகத்தால பெரிய ஞானவான், பெரிய அறிவாளி என்று சொல்லி நாம எண்ணப்படலாம், புகழப்படலாம். ஆனால் நம்மை உண்டாக்கினாதான கர்த்தருடைய கண்களிலே எப்பொழுது நாம கனம் பெறுகிறோம் என்று சொன்னால், அந்த கர்த்தர் யார் என்று அறிந்து கொள்ளுகிறோம் அல்லவா?
அறிந்து கொள்ளுகிற பொழுது, உணர்ந்து கொள்ளுகிற போது, புரிந்து கொள்ளும் பொழுது, அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் வந்து பாத்தீங்கன்னா நம்மை மேன்மை உள்ளவர்களாக, கனம் பொருந்தினதான ஜனமாக அவர் பார்க்கிறார்.